ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி thandukeerai poriyal பண்ணுவோம். இதை நல்லா பொடிசாக கட் பண்ணி தண்ணியில் நல்லா கழுவி வச்சுருக்கு. இப்போது அடுப்பில் கடாய் வச்சு ரெண்டு ஸ்பூன் அளவு எண்ணெய் விட்டுக்கலாம். தண்டில் உள்ள நாரெல்லாம் எடுத்து நல்லா பொடிசாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் அளவு எண்ணெய் விட்டாச்சு. எண்ணெய் காஞ்சதும் அரை ஸ்பூன் கடுகு உளுந்தம்பருப்பு, நல்லா பொரிஞ்சதும் ரெண்டு சின்ன பல்லாரி பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கு. காரத்துக்கு வத்தல், பச்சை மிளகா போட்டால் சின்ன பிள்ளைங்க கீரையோட ஒரே கலராக இருக்கிறதுனால சாப்பிட்ருங்க. அதனால் கீரை வேண்டாம்னு சொல்லுங்கள். அதனால் காரத்துக்கு வத்தலை போட்டு கிளறி விட்டுக்கலாம். ரெண்டு செகண்ட் நல்லா வதக்கிடுவோம். ரெண்டு செகண்ட் வதங்கவும் இப்போது நறுக்கி வச்சு அந்த கீரையை எடுத்து உள்ளே போட்டுக்கலாம். தண்ணி எதுவும் ஊற்ற வேண்டாம், இதுலேயே தண்ணி இருக்கும். சிம்மில் வச்சு நல்லா ஒரு பெரட்டு பெரட்டி விட்டுக்கலாம். ஒரு பெரட்டு பெரட்டி விட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். உப்பு எதுவும் இப்போ எதுவும் போட வேண்டாம், ஏன்னா கீரை ரொம்ப இருக்கிற மாதிரி தெரியும். நல்லா வத்தவும் அதுக்கப்புறம் உப்பு போட்டுக்கலாம். நல்லா பரட்டி விட்டாச்சு. இப்போ ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். சிம்மிலே இருக்கட்டும். இப்போ ஒரு பாதி வேக்காடு வெந்த பிறகு இப்போ தேவையான உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு நல்லா கிளறி விட்டுக்கிடுவோம். அரை வேக்காடு வெந்த பிறகு ஒரு அரை ஸ்பூன் ஜீரகம் நல்லா கசக்கி போட்டுக்கலாம். அதை நல்லா கிளறி விட்டுக்கிடுவோம். கிளறி விட்டு சிம்மில் வச்சு ஒரு அஞ்சு செகண்ட் இருக்கட்டும். ஒரு அஞ்சு நிமிஷம் ஆன பிறகு ஒரு மூணு முட்டை உடச்சி வச்சுருக்கேன். நம்ம எவ்வளோ தேவையோ அந்த முட்டையை போட்டுக்கலாம். நான் மூணு முட்டை உடச்சி வச்சுருக்கேன். அதை நல்லா போட்டு கிளறி விட்டுக்கிடுவோம். இப்போ முட்டை உடச்சி ஊற்றினோம்னா அந்த தண்ணியெல்லாம் நல்லா இருத்துக்கிடும். அடுப்பை நல்லா ஹையில் வச்சு நல்லா பிரட்டி விட்டுக்கலாம். ஏன்னா சிம்லேயே தானே வச்சுருக்கோம், அதனால கீரை நல்லா வெந்திருக்கும். இப்போ நல்லா அடுப்பை ஹையில் வச்சு நல்லா பிரட்டி விட்டுக்கிடுவோம்.
தண்ணி நல்லா எல்லா தண்ணியும் அப்படியே உறிஞ்சிக்கிடும் இந்த முட்டை. நல்லா பரட்டி விட்டாச்சு. இப்போ இதோடையும் சாப்பிட்லாம். இல்லை இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டாக வேணும்னா கடைசியாக கொஞ்சம் தேங்காய் துருவல் போட்டு நல்லா கிளறி விட்டுக்கிடுவோம். நல்லா கிளறி விட்டாச்சு. கிளறி விட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடுவோம். சூப்பராக இருக்கும். குழந்தைங்களுக்கு இதே மாதிரி செஞ்சு கொடுங்க, ரொம்ப நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. முட்டை அதனால் சேர்த்தது அதுகளுக்கு கீரை இருக்கிற மாதிரியே தெரியாது. முட்டையை சாப்பிட்ற மாதிரி நல்லா சாப்பிடுங்க. இதே மாதிரி நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்துச்சின்னா இந்த சேனலுக்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.